சமத்தியான கேஸ் இன்னைக்கு சரியான மாலுதான்.
அரே என்னப்பா நம்ம பக்கத்திலே ஓடியாரு, சைடுல இடம் இல்ல.
சேட்டு, ஒரு பிசினஸ் விஷயமா உங்ககிட்ட.
அரே நம்ம வட்டி பிசினஸ் விட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா.
அட துட்டு கேட்டு நான் உன் பின்னாடி ஓடி வரலையா, உன் மேல பரிதாபப்பட்டு ஓடியாரேன்.
பரிதாபப்பட்டு ஓடியாரு, நம்ம பிசினஸ்ல லாஸ் ஆனது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சா?
பிசினஸ்ல லாஸ் ஆன நீ லைஃப்லயும் லாஸ் ஆக கூடாதுன்னு.
அரே என்னப்பா சொல்லுது?
சேட்டு, எதுக்காக ஓடுற நீ?
உடம்புல சதை ஜாஸ்தியா போச்சு, பிரஷர் ஏறுது, தினம் ஓடுனா சதை குறையும்னு டாக்டர் சொல்லுது.
சேட்டு, உடம்ப குறைக்கிறதுக்கு இது இல்ல வைத்தியம். நாளை உனக்கு ரத்தத்தை கொடு.
ரத்தமா?
ஆமா, அது அதிகமா உன் உடம்புல ஓடுறதுனாலதான் கொழுப்பு நிறைய இருக்கு.
அரே அதுக்கு என்னையா செய்ய சொல்ற?
ரத்தத்தை கொடுத்துட்டு ரத்தத்தை வாங்கிக்கிறது.
ரத்தம் கொடுத்தா ரொக்கம் தர்றா? ஜல்தி வா, ஜல்தி வா.
சேட்டு ஓடாத, ரத்தம் குறைஞ்சிரும். சொக்காய் போடு, வா போலாம்.
நான் புவையில குடுக்குறானோ.
என்ன
என்னப்பா சேட்டு வசமா மாட்டிக்கினாரா?
அட கம்முன்னு இருமே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் ஒரு கிராக் கிடைச்சிருக்கு. நீ ஏதாவது சொல்லி சேட்டு கம்மி கிட்ட போற, அப்புறம் என் பொழப்புல மண்ணு விழுந்துற போகுது. சேட்டு சேட்டு.
என்னப்பா டிரைவர், வண்டி வருமா?
வராதுமா.
கேட்டா வராதும்ப. கம்ப்ளைண்ட் தரேன்னா வண்டியில ஏறு, ஆனா பத்தடிக்கு ஒரு தடவை வண்டியை தள்ளணும்ப. எத்தனை நாளைக்கு தான் அந்த உதார் பார்க்கலாம்.
அறிவு கட்டது நீயா?
இந்த பாரியா, பணத்தை தவிர வேற எதையும் வண்டியில ஏத்த மாட்டேன்னு சொல்லிக்கிறேன். அதுல எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு செக் பண்ண வந்தேன்.
செக்கப்பா?
கோச்சுக்காதப்பா, வச்சுக்கணுங்கிற ஆசை உனக்கு இருக்குதோ இல்லையோ, நீ வச்சுக்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது.
வச்சுக்கிறதா?
நாலு கார் வச்சுக்கணும்னு சொன்னேன். பர்த்தா
ஐயா வரங்க. அதுக்குள்ள தம்மடிக்க போயிட்டியா?
இல்ல அண்ணாத்த, அது வந்து.
சரி சரி, வண்டி கிட்ட நான் உள்ள போயிட்டு வரேன்.
என்னத்த பாடி டெலிவரி எடுக்கிறதுக்கு பாத்தி வந்திருக்குது.
டேய், அதை விட முக்கியமான பாட்டி உள்ள போதுடா, இருடா.
அட என்னப்பா இவரு நேரங்காலம் தெரியாம போறாரு.
என்னடா இங்க இருக்க?
சவுக்கார் பட்டே உள்ள அனுப்பிச்சிருக்கிறேன், சில்லறைக்கா காத்து நிக்கிறேன்டா.
சவுக்கார் பெட்டி உள்ள அனுப்பியிருக்கியா?
ரத்த ஓட்டமே அங்கதானடா இருக்கு.
முதல்ல உன் உடம்புல ஓடுற ரத்தத்தை எடுக்கணும், அப்பதான் சரிப்பட்டு வரும். என்னடா என்ன அடையாளம் தெரியலையா?
என்னடா சொல்ற?
என்னடா அதுக்குள்ள மறந்துட்ட?
நான் எப்படா மறந்தேன்?
அன்னைக்கு கூட ஜன்னல் சாத்தினிய.
நான் எப்படா சாத்தினேன்?
அதான்டா அந்த இது வந்து
சும்மா ராவணா கைய வாங்குற.
உனக்கு இல்லடா அங்க.
டேய், சிக்னல் பெரியவருக்கா பொண்ணுக்கா?
பெரியவர்.
மாடையா, பெரியவர் கூப்பிட்டா வந்துட்டு போறாரு, அவருக்கு எதுக்குடா சிக்னல்?
அரஞ்சனா பாரு, இப்பதான் புரியுது நீ ஏன் தனியாவே அலையிறேன்.
அண்ணாத்த அண்ணாத்த, ஆஸ்பத்திரிக்குள்ள போன மீசா என்ன வெளியே வரவே இல்லை. கபால் இந்த கேஸ் அமைக்கிடுவோம்.
அடடே, நம்ம செட்டியாரு.
வாங்க செட்டியாரே, என்ன விஷயம்?
ஒரு சாவு வந்துருச்சுப்பா, வீட்டுக்கு எடுத்துட்டு போனோம்.
அதுல என்ன யோசனை? இந்த வண்டியில ஏத்த வண்டி தானே? இந்த வண்டி யாருக்காக செஞ்சது? உங்க பரம்பரைக்காகவே செஞ்சதுங்க. உங்க அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, இந்த வண்டியில தான் தூக்கிட்டு போனோம். உங்க அம்மா மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திக்கிட்டாங்க, இந்த வண்டியில தான் தூக்கிட்டு போனோம். உங்க தங்கச்சி கிணத்துல விழுந்து இறந்துட்டாங்க, இந்த வண்டியில தான் தூக்கிட்டு போனோம். உங்க தம்பி மூட்டை பூச்சி மருந்தை குடிச்சாரு, இந்த வண்டியில தான் தூக்கிட்டு போனோம். இப்ப செத்தது யாருங்க? உங்க சம்சாரமா?
அட பாவி, என் சம்சாரத்துக்கு அப்பா எனக்கு மாமனாரு.
அப்படிங்களா? வண்டியில ஏத்துங்க.
இருப்பா, எவ்வளவு கேக்குற?
என்னங்க உங்ககிட்ட போய் பேரம் பேசலாமா? உங்களுக்கு தெரியாதா என்ன? நான் எத்தனை பணத்தை தூக்கியிருக்கேன், பணத்தை வண்டியில ஏத்துங்க.
இந்தாப்பா, அப்புறம் தகராறு பண்ணக்கூடாது.
உங்ககிட்ட எல்லாம் நான் தகராறு பண்ணுவேனா? ஐயோ பணம் நாரி இருங்க, வண்டியில ஏத்துங்க.
இந்தாப்பா பணத்தை ஏத்து.
உனக்கு செட்டியார பத்தி தெரியுமில்ல, கஞ்ச பெருவழி, கரெக்டா பேசி காசை வெட்டிக்க, அப்புறம் பின்னால ஏமெல்லாம் வருத்தப்படக்கூடாது.
நீ பணத்தை ஏத்து.
என்ன வாத்தியார, செட்டியார் கஞ்ச பெருவழின்றான், இங்கே கரெக்டா பேசி துட்ட வாங்கிடு.
என்னடா
ஊட்டான வந்து தகராறு பண்ண போறான்.
ஏ, இவன் போனா ஊட்டாண்ட போனா தானடா. இந்த மாதிரி கஞ்ச பசங்களுக்கு இன்னைக்கு பாடம் கத்து கொடுக்குறேன் பார். டேய் பணம் வருது, ஏத்துடா. ம் ஏத்து ஏத்து, பாத்து பாத்து. காலை புடுறா, காலை புடுறா, போனா உடைஞ்சிட போகுது. ஆ செட்டியார ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
அண்ணாத்தா கொஞ்சம் முன்னாடி வந்துடக்கூடாது, அந்த மதுரை வீரன் பாத்தின் தள்ளியும் போயிட்டான்.
நாமன் செட்டியா தானடா?
ஆமாண்ணாத்தா, அஞ்சு வரல மோதிரம் போட்டிருந்தான். இன்னைக்கு மாட்டியிருந்தா செம்ம மாலு.
ஏய், அந்த ஆளை பத்தி நமக்கு தெரியும், வா தள்ளு.
என்னப்பா வண்டியை நிறுத்திட்ட?
ஏ பக்கத்துலதான் என் வீடு இருக்குது. ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா கொண்டு போய் குடும்ப செலவு கொடுத்துட்டு வந்துருவேன். பாக்கி நூத்தி ஐம்பது ரூபாய் அங்க வந்து வாங்கிக்கிறேன்.
இங்க ஐம்பது, அங்க நூத்தம்பதா? என்ன கடனா கேக்குறியா?
யாரையா கடன் கேட்டா? பணத்தை ஏத்தி வண்டியில வச்சிருக்கிறியா? சாதாரணமாவே உன் ஏரியாவுக்கு போறதுன்னா முன்னூறு நானூறு கேட்பாங்க. இது உன் குடும்ப வண்டியா? குடும்ப வக்கீல் குடும்ப டாக்டருங்கிற மாதிரி உன் குடும்பத்துல செத்த அத்தனை பேரையும் இந்த வண்டி தான் தூக்கிட்டு போயிருக்குது. அதுக்காக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட் இருநூறு ரூபாய் கொடுத்துரு.
இருநூறு ரூபாயா? விளையாடுறியா? இதுக்கு தான் அங்கேயே கேட்டேன், ரேட்டை சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். மொத்தத்துல இருபத்தஞ்சு ரூபா நான் தருவேன்.
இருபத்தி அஞ்சா? என்னையா பிசாத்தி இருபத்தஞ்சு ரூபாய்? நாலு தக்காளி கூட ஏத்துனால இருபத்தஞ்சு ரூபாய் தருவானே ஐயா.
இப்ப என்ன சொல்ற?
சரி, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், நடுவுல வச்சுக்கிருவோம்.
நடுவுல எவ்வளவு?
நூறு ரூபாய் கொடுத்துரு.
நூறா? முடியாது, இருபத்தஞ்சு ரூபா தான் தருவேன். சம்மதமா?
என்னய்யா இருபத்தஞ்சு? நீ நாமம் போட்டதும் இல்லாம எனக்கு போடலான்னு வந்தியா? யோ பணத்தை தூக்கியா தூக்கியா, தலைய புடியா.
என்ன பாத்தியார பணத்தை இறங்க சொல்லிட்டு வந்துட்டேன்.
சும்மாரா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வண்டியில ஏத்தன பணத்தை இறக்க மாட்டானுங்க. அதனாலதானே நான் அங்க ரேட்டை பேசாம இடையில வந்து தகராறு பண்றேன். காசு எப்படி கலருதுன்னு பாரு, கவனி. பா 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 பா. ஏய், நோட்டை என்றானு திரும்பி பாடுற.
பாத்தியார பணத்தை என்ன காணும், பணத்தை எடுக்கணும், ஆளையும் காணும். ஆமா
அந்த போறாங்க. யோ யோ
மடக்கம் பண்ணானா நம்ம அடக்கம் பண்ணானா எல்லாம் ஒண்ணுதான். வா.
யோ யோ யோ, நில்லுங்க நில்லுங்க. யோ என்னய்யா வண்டியில பணத்தை வச்சுட்டு எங்கேயா போறீங்க?
இந்தாப்பா, நீ கேக்குற ரேட்டை என்னால கொடுக்க முடியாது. பணத்தை நீ எடுத்துட்டு போ.
பணத்தை நான் வச்சு என்னையா பண்றது?
இந்தாப்பா, எங்க குடும்ப பணத்தை பூரா நீ தான் எடுத்துட்டு போயிருக்க. இந்த பணத்தையும் கொண்டு போ, எங்க குடும்ப புண்ணியமா உனக்கு கிடைக்கும்.
யோ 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 நில்லுங்கய்யா. நூறு ரூபா வேண்டாம் ஐயா, எழுபத்தஞ்சு ரூபா குடியா.
முடியாதுப்பா.
சரி ஐம்பது ரூபா குடியா.
அட முடியாதுப்பா.
சரி நாற்பது ரூபா குடியா.
அட முடியாது.
அட நில்லுங்கய்யா, பேசின இருபத்தஞ்சாவது கொடுத்தலைங்கய்யா.
அதுவும் இப்ப முடியாதுப்பா.
ஏன்?
ஏன்னா நடு ரோட்ல பணத்தை வச்சுட்டு தகராறு பண்ண பாரு, அதுக்காக பத்து ரூபா பனிஷ்மெண்ட், அது போக பதினஞ்சு ரூபா தான் தருவேன். சம்மதமா?
யோ நான் வேணாலும் பத்து ரூபா தரேன், பணத்தை எடுத்துங்கய்யா.
ஏத்தன பணத்தை இறக்க முடியாது.
என்ன என்னதாயா செய்ய சொல்றேன்?
பணத்தை எந்த சேதாரமும் இல்லாம வீட்டுல கொண்டாந்து இறக்கி விட்டு பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு போ. சம்மதமா?
ஏமா ஜன்னலை சாத்துற?
ஒண்ணுமில்ல.
இருக்கிறதே இந்த ஜன்னல் ஒண்ணுதான், அதையும் சாத்திட்டா உள்ளார எப்படி இருக்கிறது? திறந்து வை. இந்த பட்டணத்துல ஜனங்க எப்படிதான் குடுத்தனம் பண்றாங்களோ.
அடி சக்க, வெரி குட் வெரி குட். என்னடா நம்ம நோ என்ட்ரில போயிட்டோமோன்னு நினைச்சேன். பலே என்ட்ரி தான்.
படி ஏறதுக்குள்ள பாதி உயிர் போடுது. அப்பா கதவு வச்சுக்கிறான் பாரு, கதவு தமா தூண்டு. ஏமாய், நல்ல முளைக்கீரை புதினா கீரை எல்லாம் பச பசன்னு கொண்டுக்கிறேன், சீக்கிரம் வாயமாய். அப்பா
அம்மா இல்ல, ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க.
ஆஸ்பத்திரிக்கா? என்ன தம்பி உடம்புக்கு?
அடிக்கடி மயக்கம் வருதுங்கிறாங்க.
வயசாயிடுச்சு இல்ல, ரெஸ்டா இருந்தா பரவாயில்ல, எல்லா வேலையும் அதுவே இஷ்டு போட்டுக்கணும் அவஸ்தைப்பட்டுக்குது.
வேலைக்கு ஆளை வச்சுக்க வேணா நானா சொல்றேன். பிள்ளைக்கு தான் கையாலேயே சமைச்சு போட்டு நினைச்சா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
பெத்த மனசு தம்பி, அப்படித்தான் ஆசைப்படும்.
அதுக்குன்னு புள்ள சுகத்தை மட்டும் பார்த்தா போதுமா? அவங்களையும் பாத்துக்கணும் இல்லையா?
அதுக்கு நீ தான் ஒத்திக்கிட்டேன்னு வரணும்.
ஆரம்பிச்சிட்டியா? உனக்கும் வேற வேலை இல்ல, எங்க அம்மாவுக்கும் வேற வேலை இல்ல.
சத்தியமா சொல்றேன் தம்பி, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலையேங்கிறதான் அம்மாவுக்கு பெரிய குறை.
காய்கறிக்காரம்மா, அம்மா சொல்றாங்களேன்னு கல்யாணம் பண்றேன்னு வச்சுக்கோ. வர்றவ எப்படிப்பட்டவன்னு யாருக்கு தெரியும்? பொறுப்புள்ளவளா இருந்தா பரவாயில்ல, பிரச்சனைக்குரியவளா இருந்துட்டா
அப்போ நீ கண்ணாலுமே கட்டிக்க போறது இல்லையா?
கவலைப்படாத, நிச்சயம் கல்யாணம் பண்ணிக்க, உனக்கு புடவை ஜாக்கெட் உண்டு.
எப்ப தம்பி?
எங்க அம்மாவை மதிக்கிற மாதிரி ஒரு பொண்ணு என்னைக்கு வராளோ அன்னைக்கு.
இத்த கேட்கும் போது எனக்கு இன்னும் சந்தோஷமாக்குது தெரியுமா? இந்த காலத்துல எவன் தம்பி பெத்தவளை மதிச்சுக்கு நிக்கிறான்? இது பாரு, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். இந்தா அம்மா கீரை ஓணும், நாங்க முப்பது காசு கணக்குல எழுதிக்க சொல்லு. இந்த பாவிக்கு பயந்து நான் இங்க ஒளிச்சு வச்சாலும் உருவிடுறான். படா ரோதனை அந்த பாவியோட. இந்தாப்பா நம்ம அக்கௌண்ட்ல எழுதிக்க சொல்லு.
ஆமா, அந்த மாடி வீட்டை பத்தி கேட்டா ஒண்ணுமே சொல்லலையே.
அதான் கொடுத்துன்னு வந்துட்டாங்கன்னு சொன்ன தம்பி.
ஆமாமா, ஒரு வயசு பொண்ணு ஒரு பெரியவர் வந்திருக்கான்னு சொன்னேன்ல, மறந்துட்டேன். ஆமா, அந்த வீடு ஒரு மாசத்துல காலியா போன்னு சொன்னாங்க.
அட, நாலஞ்சு மாசம் தங்க சொல்லி டாக்டருங்க சொல்லிக்கிறாங்க, அதை ஒரு மாசத்துல காலி பண்ண முடியும்?
டாக்டரா?
ஆ தம்பி, அந்த பெரியவருக்கு ஏதோ காசு நோயா, வைத்தியம் பண்றதுக்காக கிராமத்துல இருந்து இங்க வந்துக்கிறாங்க. டாக்டருங்க ஏதோ நாலஞ்சு மாசம் இங்க தங்க சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. வயசு பொண்ணை வச்சுக்கினே எப்படி ஓட்டல தங்க முடியும்? அதான் ஊட எடுத்துக்கிறாரு.
அப்போ நாலஞ்சு மாசம் தங்குவாங்க.
நீ ஒன்னி ஒரி பண்ணிக்காத, காலியானதும் ஊடு உனக்கு தான். வீட்டுக்காரு நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவரு, செட்டப் பண்ணிடுறேன். என்ன வச்சா அம்மா கையில சொல்லு. கத்திரிக்காய் முருங்கைக்காய்
காலி ஆனதுக்கு அப்புறம் செட்டப்பா? இருக்கும்போது செட்டப் பண்ணா பரவாயில்ல. ம், நாலு மாசம் ம் மீட்டரை போட்டுற வேண்டியதுதான்.
பூங்காவனா, ஏன் பூங்காவனா, நான் பாட்டு கூப்பிட்டு இருக்கேன், நீ பாட்டு போய்க்கிட்டு இருக்கிய. என்ன
என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லு, வேலை இருக்குது.
இந்தா, உனக்கு ரொம்ப பிடிக்குமேனு புகார்ல இருந்து சம்சா வாங்கி வந்திருக்கேன். இந்தாமே.
ஏயோ, இந்த வேலையெல்லாம் பப்ளிக்ல வச்சுக்காத, எத்தனை தப்பா சொல்லிக்கிறேன்.
வா, என்னமா ரொம்ப பெருசா அழுத்திக்கிற? ஏதோ ஆசைப்பட்டு கொடுதா.
ஆசைப்பட்டு கொடுக்குறதா இருந்தா ஊட்டான கொண்டு கொடு. இப்படி கண்ட இடத்துல கொடுத்தா பாக்குறவனை பத்தி என்ன நினைப்பான்?
உன்னை கட்டிக்க போறான் நாம, எவன் என்னமே சொல்றது?
அதுக்காக கண்ட இடத்துல ஓரம் கட்ட சொல்றா? இந்த பாரியா, கழுத்துல மூணு முடிச்சு என்னதுக்கு அப்புறம் உன் அதிகாரத்தெல்லாம் வச்சுக்க.
டா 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 டா, கோச்சிங் போனா போற, இந்தா இதை எடுத்துன்னு போ.
இதான் உன்னை கட்சி வாணி. இனிமே இந்த வேலையெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்காத. ஆமா.
ஏய், கொஞ்ச நாளாவே தென்னாட்டுல இருக்கிற மாட்டு ரிப்பேர் பண்ணிடுறேன்.
யோ யோ, என்ன இந்த பக்கம்? உங்க அம்மா உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா வந்த.
ஸ்டாண்ட் அவுட்டே வெளியே வர மாட்டேன், என்னமோ சும்மா வந்தேங்கிறிய.
ஆமா, நீயும் புட்டி கடை விட்டு வர மாட்டியா? எங்க வந்த?
வர வேண்டிய நேரம் வந்துக்கிறேன். ஆமா, நீ ஏங்க வந்துக்கிறேன்னு சொல்லவா?
நான்
வேலையை காப்பாத்து நம்ம விஷயம் பேச வந்துக்கிறேன், சரிட்டா?
ஆமா ஆமா ஆமா,
எனக்கு தெரியும், மனசை நினைச்சுக்கிறேன், வெளியே விட மாட்டேங்கிற.
வெளியே விட முடியலையே.
அது தெரிஞ்சுதானே நானே வந்துக்கிறேன். இந்த பாரு, உனக்காக ஆசை என் கையாலேயே புகார்ல இருந்து சம்சாரம் வந்துக்கிறேன். இந்தா.
வேண்டாம், நீ சாப்பிடு.
ஆசா வாங்கினதை நம்ம பெருசா பிகு பண்ணிக்கிறிய.
யாரா பார்த்தா என்ன பாங்க?
நமக்குள்ள ஆயிரம் இருக்கும், எவன் என்ன நினைக்கிறது? புடி.
நான் ஒருத்தி பின்னால் அலைகிறேன், இந்த பைத்தியம் ஏன்?
ஏண்டி பூங்காவனா, என்ன அடி, என்ன சமாச்சாரம்?
என்னக்கா?
என்னடி அந்த மீச கையில கொஞ்சி நிக்கிற?
அது வேற ஒண்ணும் இல்லக்கா, நான் எல்லார் கையிலயும் சோசலா பழகுற மாதிரி இதும் கையிலயும் பழகுனேனா, இது என்னடானா மனசுல என்ன நினைச்சுக்குது?
ஏண்டி அவன் ஒன்ன நினைச்சுன்னு இருந்தா உன்ன இன்னொருத்த நினைச்சு நிக்கிறானடி.
நினைச்சுக்கிறாரு, இருந்தாலும் அத்தை விட நல்ல லெவல்ல இருக்குது இல்லையா?
அடிப்பாவி, ஏண்டி அந்த வார்ட் பாய் வடிவேலு ஒன்னதான் கட்டிக்க போறேன்னு சீட்டு கட்டிட்டு இருக்கிறான், நீ என்னன்னா பிளேட்டையே மாத்தி நிக்கிற?
ஏக்கா, ஓரம் கட்டி விஷயத்த சொல்றேன் வா. அந்த ஆளு என்னதான் கட்டிக்க போறேன் நைனா கையில சொல்லிச்சு, நைனாவும் என் கையில கட்டிச்சு, நானும் ஒத்துக்கினேன். கல்யாணம் வரும்போது கணக்கு பார்க்க வேண்டி வருது இல்ல?
கணக்கா? அதே நடி கணக்கு?
இந்த ஆளு கொண்டாரு இருநூறு எண்ணூத்தி ஐம்பதை வச்சுக்கின்னு ரெண்டு பேர் கலந்தள்ளலாம். நாளைக்கு ரெண்டு குழந்தையாச்சுன்னா
அதுவும் பாயிண்ட் தான்.
ஏக்கா, இந்த மீசி எடுத்துக்க, தினம் நூறோ இருநூறோ சம்பாதிக்குது, சொந்த வண்டி மாட்டிச்சுன்னு வச்சுக்க அஞ்சாறு குழந்தை வரைக்கும் தரலாம். இந்த பாருக்கா, என் புருஷன் வார்ட் பாய் சொல்றது எப்படிக்குது, ஒரு வண்டிக்கு ஓனர் சொல்றது எப்படிக்குது?
ஏண்டி அப்ப அந்த வார்ட் பாய் அம்போன்னு விட்டேன்னு சொல்லு.
இத்தனை நம்பிக்கை நான் அத்தை விட்டுட முடியுமா? மீச சரியா படியிலன்னு வச்சுக்க கபாலும் தாவிக்க வேண்டியதுதான்.
அடிப்பாவி, முளைச்சி மூணு இலை கிளம்பல, அதுக்குள்ளயும் கணக்குங்கிற என்ன பேச்சடி பேசுற?
நீ இப்படி எல்லாம் கணக்கு பண்ணாம பண்ணாலதான் உன் புருஷன் மூணாவது விட்ட கணக்கு பண்ண போட்டான்.
இவ மூணு வீட்டையும் எண்ணிக்கிறா, நான் எண்ணலையே.